namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 6 பேர் கொண்ட குழு, sengottaiyan, Natham Viswanathan, KP Munusamy, SP Velumani, cvsanmugam போன்றவர்கள் இன்னும் பல பேர் வந்து ஒரு 6 பேர் கொண்ட குழு போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் சேர்த்துக்கணும், அம்மையார் sasikala அவர்களை சேர்த்துக்கணும், டிடிவி தினகரன் தனி கட்சி, அது வேறு விஷயம், அதை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. ஆனாலும் கூட கட்சி தொடர்ந்து வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது என்ற பல்வேறு கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. cvsanmugam போன்றவர்களெல்லாம் பல்வேறு கருத்துக்களை சொல்லுகிற பொழுது அந்த கருத்துக்களை பெரிய அளவுக்கு ஏற்றுக்கொள்ளாமல் இப்போ நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்லாவே போகலைங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதே நேரத்தில் Sengottaiyan, SP Velumani, KP Anbazhagan, CV Shanmugam, Natham Viswanathan, Thangamani போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமியை இந்த அளவுக்கு வற்புறுத்தி கட்டாயப்படுத்திங்கிறதோட அவர் மனசில் ஏதாவது ஒரு நல்ல எண்ணங்களை விதைக்கலாம். அப்படி வீம்பு பிடிக்கிறாரா, வீம்பு பிடித்தா கட்சி அழிஞ்சு போவோம். ஒரு காலகட்டத்தில் வருகிற உள்ளாட்சி மன்ற தேர்தலில், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை தேர்தலில் வந்து இப்படி நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியில் எந்த இடங்கள்லையும் பிடிக்காமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் மொதல் குத்து குத்திடுவாங்க தேர்தல் ஆணையம். அடுத்து வரக்கூடிய தேர்தலையும் அதுபோல் வந்து இப்போ 20% கம்மியாக ஓட்டு வந்துச்சுன்னா ஒரு காலகட்டத்தில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பெரிய அளவுக்கு எதையும் ஏற்றுக்கொள்ள. கற்பகம் அதாவது வந்து டிடிவி தினகரனோட அரசியலை பற்றி நம்ம பெரிய அளவுக்கு சொல்ல வேண்டியதில்லை. கற்பகம் கார்டனில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் அவருடைய வீட்டு அருகில் உள்ள உள்ளாட்சி தேர்தலில் வந்து வெறும் 14 ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட பெரிய செல்வாக்கு இல்லாதவரை வந்து அதிமுகவில் இணைச்சிக்கணுங்கிற அவசியம்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் அவர் ஒரு கட்சி நாளைக்கு கூட்டணியில் வந்து சேர்ந்துக்கலாம். ஆனால் அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், இவர் Vaithilingam, RTR Ramachandran Perambalur, JCD Prabhakaran, Pugazhendhi, KC Palaniswami, இன்னும் பல ஆயிரம் பேர் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியாலும் ஓ பன்னீர்செல்வத்தாலும் பழிவாங்கப்பட்டவர்கள் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கட்சியில் இணைத்துக் கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை ஆளுமையாக கொண்டு போகணுங்கிறதுல குறியாக இருக்காங்க. சிறையிலிருந்து வந்த நாள் முதல் அம்மையார் சசிகலா அவர்கள் இந்நாள் வரை எடப்பாடி பழனிசாமியையோ அல்லது ஓ பன்னீர்செல்வத்தையோ யாரையும் தரை குறைவாக ஒரு வார்த்தை கூட, ஒரு வார்த்தை ஒரு இடத்தில் கூட பேசலை. நம்ம வந்து நிலம் காசு பணம்னா அங்காளி பங்காளி மாமே மச்சனே சண்டைன்னு வருதுங்களே. ஒன்றா கோயிலுக்கு போகிறேன் குளத்துக்கு போகிறேன்னு ஒருத்தருக்கு ஒருத்தன் வந்து பகமையாமல் பேசக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் சுமூகமாக இந்த கட்சியை ஒருங்கிணைக்கணுங்கிற ஒரு ஆளுமையோட அம்மையார் சசிகலா அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாயே என்று பேசியிருக்கிறார், நீ வா போ என்று புகழேந்தியை பேசியிருக்கார், கேசி பழனிசாமியை பேசியிருக்கார், தெருவில் போகிறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு பேசியிருக்கார். அது போன்ற வார்த்தைகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியதால் அம்மையார் சசிகலா அவர்கள் மீது தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய பெண்கள், பொதுச்சன மக்கள் வந்து அடடா இந்த அம்மா கணவனையும் இழந்துட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு பதவி கொடுத்துட்டு போனுச்சாங்க அந்த அம்மா, அந்த அம்மாவுக்கு இவ்வளோ துரோகம் நினைக்கிறாங்களே அம்மையார் சசிகலா அவர்களுக்கு என்று அவர் மீது அனுதாப அலை பெரிய அளவுக்கு தமிழ்நாடு முழுவதுமாக பரவிட்டது. இன்னொரு விஷயம் எடுத்துக்கங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் சசிகலா அவர்கள் முக்கிய அங்கீகாரம் பெறுகிற ஒரு பதவியில் இடம் பிடிக்கிற பொழுது நிச்சயமாக ஜான் பாண்டியன் முதற்கொண்டு, கிருஷ்ணசாமி முதற்கொண்டு, சீமான் முதற்கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரம் வருவதற்கு இடையூறாக பெரிய அளவுக்கு போக மாட்டாங்க, கூட்டணியில் கூட சேர்ந்துக்குவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறவர்களையும் ஜான் பாண்டியனோ கிருஷ்ணசாமியோ சீமான் போன்றவர்களை பெரிய அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அம்மையார் சசிகலா அவர்களுடைய கணவர் தான் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, சீமான் போன்றவர்களையும் அரசியலில் வளர்த்து விட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக கொம்பு சீவி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு வந்தது எம்.என். நடராஜன் அப்படிங்கிறது தான் தகவல். அதே நேரத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 5 தொகுதியில் வந்து வெற்றி பெறுவார்கள். அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முக்கிய அங்கீகாரம் கிடைக்கிற பதவியில் அல்லது வந்து கூட்டு தலைமையான ஒரு பதவியில் கூட்டு தலைமையில் கூட்டு பணியாக அவர்கள் செய்கிற பொழுது நிச்சயமாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 5லிருந்து 7 சட்டமன்ற தொகுதிகளில் 2020 வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. நிச்சயமாக 135லேருந்து 160 தொகுதி வரலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, இன்னும் பிரிந்திருக்கிறவர்கள் எல்லோரும் இணைந்து தேர்தலை சந்திக்கிற பொழுது நிச்சயமாக 160 தொகுதி வரலையும் ஒரு பலமான ஒரு அணியாக வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் மகன் ஹுசேன் உள்பட காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் பொறுப்பாளர்கள் அந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் கூப்பிட்டு அழைச்சி பேசியிருக்காங்க. இதில் வந்து அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் இணைப்பு பற்றியெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் வந்தீங்களா அணைச்சிட்டு போகிறீங்களா, சூட் கேஸ் வாங்கிட்டு போகிறீங்களா, அவங்களுடைய கருத்தை சொல்கிறீங்களா, அதோடு வச்சுக்கணும்னு சொல்லி எடப்பாடி முன்னாடியே சூட் கேஸும் கொடுத்து விட்டுருக்காரு. இந்த 10ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரையிலும் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே போய் சென்னையில் உட்காந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு நல்லா ஜாலியாக அஜால் குஜால் பண்ணிவிட்டு எல்லாம் அஜால்னா பணம் கொடுத்தா எல்லாமே பண்ண தானே செய்வாங்க. நம்ம அதிமுக தவறாக பேசலாம், அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அம்மையார் சசிகலா அவர்களால் முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி வீம்பு பிடிப்பதால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்டத்தில் கட்சியை இழந்து சின்னம் இழக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். அதனால தான் வந்து நத்தம் விஸ்வநாதன், சீனிவாசன், KP Anbazhagan, Velumani, Thangamani போன்றவர்களெல்லாம் நத்தம் விஸ்வநாதன் உட்பட எல்லோருமே போய் பேசி அதிக அளவுக்கு மன்னார்குடி வகையறாவில் பாதிக்கப்பட்டது நான் தான், அதாவது நத்தம் விஸ்வநாதன் அவரே சொல்லியிருக்கார். அப்படி இருந்தாலும் கூட எல்லோரும் ஒன்றாக இணைந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும் அப்படிங்கிற அளவில் பேசியிருக்காங்க. நத்தம் விஸ்வநாதன்ட்டெல்லாம் வந்து அம்மையார் சசிகலா தரப்பு வந்து ஃபோனில் பேசி முடிச்சிட்டாங்க. ஏங்க உங்களுக்கு உரிய முக்கிய அங்கீகாரம், உங்களுக்கு எப்போ அம்மா எப்படி இருக்கும்போது எப்படி அங்கீகாரம் கொடுக்கப்பட்டதோ அதே அங்கீகாரம் கொடுக்கப்படும் அப்படின்னு பேசியிருக்காங்க. sp velumani தனிப்பட்ட முறையில் பேசிட்டாங்க. cvsanmugam முழுக்க முழுக்க அம்மையார் சசிகலாவோட விசுவாசியாக மாறிவிட்டார். ஆனாலும் கூட எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு வீம்பு பிடிப்பது என்பது அது நல்லதல்ல. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோல்விக்கு வழிவகுக்கும். 10 தோல்வியில் முடிஞ்சு இன்னும் ஒரு தோல்வி அடைஞ்சுன்னா நிச்சயமாக இப்போவே ஓட்டு வந்து பாஜக நாம் தமிழர் கட்சின்னு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டு இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்படி வீம்பு பிடித்துக் கொண்டே இருந்தால் நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டமாக 12% ஓட்டு வங்கிகளை பெற்று வரும். பாரதிய ஜனதா கட்சி ஒரு 15% ஓட்டு வங்கிகளை பெற்றுவிடும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 16% ஓட்டுக்குள்ள வந்து நின்றோம். அப்போ பெரிய சிக்கலாகி போயிடும். அப்போ இதில் வந்து யார் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. கூட்டு தலைமை எப்படி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்தாங்க, அதுபோல் கூட்டு தலைமையாக இருக்கணும். ஒரு 6 பேர் கொண்ட குழு இப்போ நேற்று போய் பேசியிருக்காங்களே, 6 பேர் கொண்ட குழு. அந்த 6 பேர் கொண்ட குழு ஒரு கூட்டு பணிகளை செய்து ஒழுங்கு நடவடிக்கை குழுவில் அந்த 6 பேரும் sp velumani முதற்கொண்டு நத்தம் விஸ்வநாதன் கொண்டு, cvsanmugam முதற்கொண்டு, தங்கமணி முதற்கொண்டு, KP Anbazhagan முதற்கொண்டு இந்த 6 பேர் கொண்ட குழு வந்து இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுவிலையும் இருக்கணும். இன்னும் 2 பேர்த்தையும் கூட சேர்த்துக்கலாம். அப்படியான ஒரு நிலைமை ஏற்படுத்தி கூட்டு தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை தேர்தலுக்குள்ளே இணைந்தால் தான் நல்லது. மாநகராட்சியில் 21 மாநகராட்சியில் ஒவ்வொரு மாநகராட்சியிலையும் ஒரு 10 கவுன்சிலரையாவது பிடிக்கணும். நகராட்சியிலையும் அது மாதிரி 10 பேர் பிடிக்கணும், பேரூராட்சியிலையும் பிடிக்கணும். ஒன்றுமே பிடிக்காம, ஒரு சேர்மன் பிடிக்காம, கவுன்சிலர் பிடிக்காம, மாநகரத்தில் பிடிக்காம, எதுவுமே பிடிக்காம 2027 நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் குச்சியை பிடிப்போம்னா சாத்தியமும் கிடையாது, சத்தியமாக சாத்தியமில்லை. எடப்பாடி பழனிசாமி இந்த நிலைமையிலே தொடர்ந்து நீடித்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆபத்து. எல்லோரும் ஒன்றாக வேண்டும், என்றாக வேண்டும் என்ற நோக்கத்தை சொல்றோம். இந்த நிலைமை நீடித்தால் இந்த மாதத்துக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி இது போல செஞ்சுட்டு இருந்தார்னா sengottaiyan தலைமையில் ஒரு பொதுக்குழு, எஸ்பி வேலுமணியும் sengottaiyan உம் இணைந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் கூடி எடப்பாடி பழனிசாமியை கட்சியை விட்டு நீக்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய 20க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலர்கள் எடப்பாடி பழனிசாமி பழி வாங்கி விட்டார். அதில் இருக்கிறவங்க பெரும்பாலானவர்கள் sp velumani, sengottaiyan பக்கத்தில் நத்தம் விஸ்வநாதன் இன்னும் இருக்கக்கூடியவர்கள் பக்கத்தில் இருக்காங்க. அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமியை பொதுக்குழு எல்லோரும் சேர்ந்து கட்சியை நீக்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கிற பணத்தை விட sp velumani அதிகமாக பணம் இருக்குது. பணத்தை இறக்கி எல்லா எஸ்பி பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள்லாம் கூட்டி எடப்பாடி பழனிசாமியை கட்சி விட்டு நிற்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அப்படி ஒரு நிலைமையெல்லாம் செய்ய மாட்டார்கள். செய்ய வேண்டிய எண்ணம் அவருக்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், அம்மையார் sasikala இருக்கட்டும், எல்லோரும் இணைந்து அரசியலை சந்தித்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வர வேண்டிய ஒரு நிலைமையை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக செய்ய வேண்டிய வேலையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய வேண்டும். அதற்கு செய்ய மறுத்தால் அல்லது தவறு செய்தால், எடப்பாடி பழனிசாமி தவறு செய்தால் மாற்றாக sengottaiyan உம் எஸ்பி வேலுமணியும் ஒரு பொதுக்குழுவை கூட்டி இன்னார் தான் பொதுச்செயலாளர், இன்னார் ஒரு கூட்டு தலைமைன்னு சொல்லி அம்மையார் சசிகலாட்ட கொண்டு போய் எப்படி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பின்பு நீங்கள் தாமா பொதுச்செயலாளராக வரணும்னு சொல்லி ஆவணங்கள்லாம் கொடுத்து அழுது நீலி கண்ணீர் வடித்தார்களோ, நடித்தார்களோ, உண்மையாக இருந்தார்களோ அது வேறு விஷயம். அதே போல sengottaiyan அவர்களும் sp velumani அவர்களும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் கூட்டத்தை கூட்டி எடப்பாடி பழனிசாமி கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்படுகிறார் என்கிற ஒரு நிலைமையை கொண்டு போய் அம்மையார் சசிகலா வசம் கொடுத்து இந்த கட்சியை எல்லோருமே ஒன்றா நம்ம வழி நடத்தணும்னு சொல்லி எஸ்பி வேலுமணிக்கு ஒரு முக்கிய அங்கீகாரம், sengottaiyan உக்கு ஒரு முக்கிய அங்கீகாரம், அம்மையார் சசிகலா அவர்களுக்கு முக்கிய அங்கீகாரம், ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு முக்கிய அங்கீகாரம். 4 முக்கிய புள்ளிகளாக இருந்து 4 திசைகளிலும் பெரிய அளவுக்கு அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலுவாக கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி வீம்பு பிடிக்காமல் இந்த நால்வரோடு சேர்ந்து ஐவராக இணைந்து இந்த கட்சியை வழிநடத்துவதற்குண்டான வேலைகளை செய்வார்களா? நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுமையாக இருந்த கட்சி, இந்த கட்சி நிச்சயமாக ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வரணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் அந்த செய்தியை வெளியிடுகிறோம். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.